ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றினா தரமான ஒரு வீடியோ வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இந்த ரீஎன்ட்ரி கொடுக்குற விஷயங்கள்லாம் வருது இல்லையா? ஸோ இந்த வாரம் ரணகல்ல பூமியாக மாறப்போகுதுன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதில் Ananya வந்த உடனே வந்துட்டு வீடு ரெண்டான மாதிரி ஒரு சில விஷயங்கள் போச்சு. கூட பார்த்தீங்கன்னா இப்போ Akshaya வந்திருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தனியாக ப்ரொமோவே கொடுக்கல. ஏன்னா அவங்களுக்கு கொடுத்து ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அவங்க வந்துட்டு ஞாங் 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 இப்படி தான் பேசிட்டு அப்படியே சீட்டை தேய்ச்சிட்டு போக போகிறாங்க ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுக்கோங்களேன். ஆனால் எஸ்பெஷலி ஒரு ஸ்பூ சூப்பரான ஒரு பர்சன் உள்ளே வந்திருக்காங்க. யாரா நம்ம Vinusha. ஸோ இந்த Vinusha அவங்களுடைய விஷயம் பார்த்தீங்கன்னா பயங்கர காட்டுத்தீ மாதிரி வெளியில் வந்து பயங்கரமாக பேசப்பட்டு வந்துச்சு. அதுக்கு கமலஹாசன் அவர்கள் இன்னும் கேட்கலையே கேட்கலன்னு எதிர்பார்த்துருந்தா அவங்க இந்த ஷோவில் இல்லைல்ல, அப்போ அவங்க வந்து டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு இல்லைன்னு போது நீங்கள் விட்டுருங்கன்ட்டார். இப்போ வந்திருக்காங்க Vinusha ஷோக்கு. ஸோ இப்போ அவங்க தரமான சம்பவம் ஏதாவது பண்ண போகிறாங்களான்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து Vinusha வந்துட்டு எல்லாரையும் விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஷ்ணுவோட கேம் பற்றி சூப்பர்னு சொல்கிறாங்க, அந்த முயல் டாஸ்க்கை பற்றி. அப்புறம் அந்த ஸ்ட்ராட்டஜி செமையாக இருந்துச்சுன்னாங்க. மணி வந்துட்டு அது என்னோட ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா நீ தான் கோட்டை விட்டல போடா அங்கிட்டு அப்படின்ற மாதிரி கலாச்சி விட்டாங்க. அவங்களாம் ஃப்ரெண்ட்ஸு. அதுக்கப்புறம் தினேஷ் அந்த கொஸ்டின் கேட்குறாரு, என்னம்மா தம்பி ஃபோன் பண்ணானா பேசினானா அப்படின்போது Vinusha வந்துட்டு பேசினா நான் ஷோவில் பேசிக்கலான்னு சொல்லிட்டேன். ஏன்னா ஒரு எழுபது கேமரா முன்னாடி தான் நீ பேசியிருக்க, அதே எழுபது எழுபது கேமரா முன்னாடி நீ என்ன சொல்ல வரையோ என்கிட்ட அதை சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து தரமான ஒரு சம்பவத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ NIXEN கண்டிப்பாக வரது உறுதி. வந்து சம்பவம் பயங்கரமாக வந்துட்டு அடி சரியான அடி Vinusha கிட்ட தான் விழப்போகுது அப்படின்ற மாதிரி தெரியுது. ஏன்னா அவர் வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வினுஷாக்கு தெரியும், நான் வந்து அப்படி பேசிட்டேன் இப்படி பேசிட்டேன், நான் ஜாலியாக தான் பேசுறேன், அது அவங்களுக்கு தெரியும், நீங்கள் எதுக்கு அதை பெருசு பண்ணுறீங்க அப்படி இப்படிலாம் வந்துட்டு நல்லா ஊருட்டு ஊருட்டு ஊருன்னு உருட்டிட்டு இருந்தாப்புல. இப்போ சம்மந்தப்பட்ட ஆள் உள்ள வந்துட்டாங்க. இனி கமலஹாசன் அவர்களால் டிஃபெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா கமலஹாசன் அவர்கள் அவ்வளோ பெரிய விஷயத்தை வந்துட்டு ஏதாவது சொல்லுவார்னு பார்த்தா டம்மியாக முடிச்சிட்டார். அது அவங்க அங்கே இருந்தால் தான் நான் வந்து பேச முடியும், அவங்க இல்லாதப்ப நான் எப்படி பேச முடியும் அப்படின்னு. ஸோ என்ன ஒரு கேவலமான விஷயங்கள் பண்ணால் கூட அந்த ஆளுங்க அங்கே இருந்தால் தான் இவர் வந்து கேப் பண்ணுற மாதிரி சொன்னாங்க இல்லையா? ஸோ இப்போ நம்ம Vinusha வந்துட்டாங்க. இப்போ இருக்குது கமலஹாசன் அவர்களுக்கு. அப்போ நம்ம நிறைய பேர் வந்து காத்துட்ருக்காங்க என்ன நடக்க போகுதுன்னு. பட் இதெல்லாம் பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க, பேச மாட்டாங்க. அதனால் Vinusha நீங்கள் NIXEN கிட்ட என்ன பேசணுமோ அதை தெரிக்க விட்டுருங்கன்றது தான் என்னோட வேண்டுகோள். சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இன்னும் யாரெல்லாம் அதிரடியாக உள்ளே இறங்க போகிறாங்கன்னு தெரியல. நீங்கள் யாரோட வருகைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.